வணக்கம் விவசாய சொந்தங்களை, இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க இருப்பது ஜூஸ் கடையில் இருக்கக்கூடிய அந்த கரும்பானது நடவு செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவை பார்ப்பதற்கு முன்னாடி நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. தற்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது இந்த கருப்பு கரும்பானது நடவு செய்திருந்தோம். அடுத்தபடியாக இந்த ஜூஸ் கடையில் இருக்கக்கூடிய இந்த கரும்பானது நடவு செய்ய இருக்கின்றோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ம். நண்பர்களே, தற்போது ஒரு ஒரு அடி ஆழத்துக்கானது குழியானது வெட்டி எடுத்துக்கொள்கிறோம் நண்பர்களே. ஒரு அடி ஆழம் இருக்கும்படியாக குழி எடுத்துக்கிறோம். அடுத்தது நன்கு மக்கிய மாட்டு ஏறு நண்பர்களே. மாட்டு ஏறானது அந்த குழியில போட்டுக்கலாம் நண்பர்களே. அடுத்தது மணல் இட்டுக்கிறோம். ஒரு அரை அடிக்கு மணல் தள்ளிடலாம் நண்பர்களே. அடுத்தது இந்த கரணையானது நடவு செய்துக்கிறோம். ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி சாய்வலாக வைத்து நடவு செய்துகிறோம் நண்பர்கள். தற்போது தண்ணி தெளிச்சுக்கலாம் நண்பர்கள். இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.